Hi friends, welcome to RS All Rounder. இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் பஞ்சாபி ஸ்டைல் வெண்டைக்காய் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வெரைட்டி ரைஸ், சப்பாத்தி, சாதம் எது கூட வேணாலும் சர்வ் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறீங்க கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேங்க. வெண்டைக்காயை தண்ணியில் நல்லா அலசிட்டு அந்த ஈரத்தன்மை எதுவும் இல்லாத அளவுக்கு துணியில் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸில் பீசஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். வெண்டைக்காயை கட் பண்ணிட்டு இது மாதிரி ஃபேன் காற்றுல ஒரு 10 நிமிஷம் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த ஆயிலி வெண்டைக்காயை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயை வதக்கும் போது அது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காயை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடி நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டிருப்போம், காய் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம். ஸோ கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். இப்போ நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். பாருங்கள், 2-3 கொதி நல்லா வந்துருச்சு. நம்ம ஆட் பண்ணிக்கிட்ட மசாலாவோட ராஸ்மல் போயிருச்சு. சைடில் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இது கூடவே ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூடவே நம்ம ஆல்ரெடி எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரெல்லாம் எனக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இது மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. காய் நல்லா வேகட்டும். வெண்டைக்காய் சூப்பராக குக் ஆயிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பஞ்சாபி ஸ்டைல் வெண்டைக்காய் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போதே நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்கங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது வெரைட்டி ரைஸ் கூட சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். சப்பாத்தி, சாதம் எது கூட வேணாலும் சர்வ் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.